என்னை பார்த்தால் நமது சவால் நம்மை காத்துக் கொண்டிருக்கிறது. அத்துடன் கேக்குகளும் இருக்கின்றன. சரி, நான் துவங்குகிறேன். என்னுடைய கேக்கை எந்த ருசிகரமான பொருட்கள் நிரப்ப உள்ளன என்பதை தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். ஆஹா, இந்த சக்கரம் முடிவு இல்லாமல் சுழல முடியும். ஆனால் நான் அதை துவங்குவதை யாரும் தடுத்திட முடியாது. நியாயமான முறையில் நான் கண்களை மூடுவேன். உனக்கு என்ன பிரச்சனை? என்ன என்ன வாசாபி?
Oh.
ஆனால் எனக்கு எவ்வளவு சுவையானது கிடைக்குமே என்று எதிர்பார்த்தேன். மியா, சக்கரம் திருப்புவதற்கு உன்னுடைய வழக்கம்தான்.
வாங்க.
குறைந்தது நான் அதிர்ஷ்டசாலியாவாக இருக்கக்கூடுமா என்று நம்புகிறேன். அற்புதம்! ஆனால் அம்பு அதன் மத்தியில் இல்லை எனில் எனக்கு ஒன்றுமே கிடைக்காதா? நான் தவறாக நினைத்தேன். எனக்கு அனைத்தும் கிடைத்துவிட்டது.
வாங்க.
மற்றொரு சிறந்த பகுதி என்னவென்றால் நான் கேக்கை அலங்கரித்து அதையும் கூட இனிமையானதாக ஆக்க முடியும். நான் நுடெல்லாவை பிடிக்கிறேன். ஆனால் அதை கேக்கின் மேல் சமமாக எப்படி பரப்புவது? ஒரு யோசனை உள்ளது.
என்ன? Sorry. Oh, sorry.
உங்களுக்கு கட்டுமான உபகரணங்களில் உதவியை நாட வேண்டும். ஸ்பாதுலா என்னை உதவ வேண்டும்.
Wow, it's we are for guys. Ilan taking you.
மற்றபடி என்ன இருக்குது? இப்போ சாக்லேட்டை ரோலரால் கேக்கில் முறையான முறையில பரப்ப வேண்டும். இப்போது நான் ஒரு அற்புதமான விஷயத்தை உருவாக்குவேன். இப்போது நாம் சாக்லேட்டுகளுக்கு செல்வோம். அப்புதைகளை அகற்ற வேண்டியது தேவை. அதற்கு பிறகு வேலைக்கு இறங்க வேண்டும்.
Bingo.
அப்படி என்றால் அளவுகளை தவறாக குறிக்காமல் இருப்பது மிகவும் முக்கியம். ஆகவே முதலில் அனைத்தையும் ஒரு அளவுகோல் மூலம் அளக்க வேண்டும். எதுவும் சரியான அளவில் பொருந்தியது. இப்போது நீங்கள் கேட்காக தசை அமைக்கலாம். நீ எதற்காக காத்திருக்கிறாய்? உன்னிடம் இன்னும் முழு குழாய்கள் வாசாபி இருக்கிறது. ஆமா, உஃப், இதன் வாசமே காரமாக இருக்கிறது. ஆனால் நான் என் தைரியத்தை நிரூபிப்பேன். எனக்கு வாசாபி மாதிரியான எதற்கும் பயமே இல்லை. வாசபியை கேக்கின் மேல் பரப்ப மட்டுமே உள்ளது. இதை பற்றப்பட சிறிய கருவியை பயன்படுத்தலாம். மியா இதை கவலைப்பட மாட்டாள் என்று நினைக்கிறேன். அங்கே கொஞ்சம் நுடெல்லா கூட மீதம் இருக்கிறது. ரெடியாக இருக்கு. என்ன? கண்டிப்பாக பிளாட்பேட்டை கழுவ தேவையில்லை. அதை பின் மீட்களுக்கு திருப்பி எறிவது சிறந்தது. அவர்களது அற்புதமான கேக்கில் சிப்ஸ்களை கூட்டுவதற்காக வினோதமாக உள்ளது. ஏன் சாக்லேட் பச்சையாக இருக்கிறது? இது வாசபியை போன்றது. கேட், உனக்கே வெட்கமில்லையா?
Hey. British and Fringingo. Eagles and an
அவங்கள்தான் பேசுவதை கைவிடுங்கள். சாப்பிட நேரமாயிற்று. கேட் முழுமையாக தன் புத்தியை இழந்து விட்டார்கள் என்று தோன்றுகிறது.
In world friend flashing crowd. Very
நல்லா இருக்குதா உங்களுக்கு? இனி நான் கேக்கை பரிமாறி பார்க்க வேண்டும். இது அற்புதமாய் இருக்கும் என்று எனக்கு சொல்லுகிறது. நான் சரியாகத்தான் இருந்தேன். இப்படி ஒரு சுவையான கேக்கை இதற்கு முன்பு நான் சாப்பிடவில்லை. நான் நிறுத்தவே முடியவில்லை. இது உண்மையான சாக்லேட் அணுகுண்டு.
ஓ, சாக்லேட் ஃபேர்மாவா? கேட்கல உண்மையான டீ. அம்மா, சரி, போகலாம்.
ஓ இல்ல, ஓ நான் சரி. என் வாயை காய்ச்ச போகுது. உதவி குத்துங்கள். வெளியே போ. மற்றவர்களின் பொருட்களை எடுத்துக்கொண்டீர்களே, உங்களுக்காக தண்டனையின் சக்கரம் காத்திருக்கும்.
Those all for my radio. Wamsha, commercial videos.
உனக்கு தகுந்த தண்டனை. இனி மற்றொருவரின் உணவை திருட வேண்டியிருக்கும். கேக் எடுக்க முட்டையை போட வேண்டிய அவசியமில்லை என்று நினைக்கிறேன். ஏற்கிறேன். முட்டைகள் உன் தலைமையிலே போய்விடுகிறது.
ஓ, என்ன பீதியோ! நான் முழுக்க வெது வெதுக்கிறேன். அருவருப்பு. சுவையாக இருக்கும். மியா, நீ ஏன் தூங்குற? துப்பு. ஹூரே, எனக்கு லாலிபாப்ஸ் கிடைச்சது.
ஆஹா, அற்புதம்.
And your fragger. I shall.
ஆனால் அதை சாப்பிட வேண்டியிருக்கும். முழு பீப்பாய் நிறைந்த சுவையான இனிப்புகள் என்னை காத்திருக்கின்றன.
ஹே ஹே, என்ன? ஆர், அற்புதம்.
Nasi pretty maestro sin sin marshale. சஸ் உண்மையிலுமே ருசியா இருக்கலாம். அந்த பிரச்சனை என்னன்னா அதையெல்லாம் திறக்க முடியலை. இந்த விட ஒரு காட்சி சரிப்பு இருந்தது.
அந்தோ வாசனை கெட்டது.
ஆன்ஸ் ஆன் ஷான் நிகழ்ச்சியை ஸ்பாரிக்கிறா.
சர்க்கரை குச்சிகளையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவை ரொம்ப புளிக்கப்பட்டவை, ரொம்ப சுவையானவை. அவை ஒரு இனிப்பு கேக்கில் சேர வேண்டும். அவை ஒருவரின் சுவைகளை பூர்த்தி செய்யும். அருமை, அது அழகாக முடிந்தது.
ஆமாம்பா, அற்புதம்.
பார்க்கலாம், முயல்கின்றோம்.
Is commerce.
அருமை.
I'm dusk for swearing.
பிஸ்.
எனக்கு மாம் பிடிக்கும்.
அருவருப்பு.
ஹூரே! என்ன? தயவு செய்து.
கேட், என்னை பார்க்காமல் விடு. உன் உணவை சாப்பிடு.
பாக்கெட்ல இருந்து அதை ஊற்றினால் அது அதிகமாகிவிடும். ஒரு கைப்பிடி போதுமானது நினைக்கிறேன்.
அருமை. என்ன?
அது சார், you know.
தயவு செய்து.
சரியில்லை, எல்லாத்தையும் ஊற்று.
ஓ இல்ல.
நீங்க இருக்கிறீங்களா? பஸ் வந்து கேட்கல சொன்ன ஒரு ஆன்சர் பலோசிரி.
அற்புதம்.
Anderson Sellers for called enough fives. Oh.
O U.
அட அட, இது ரொம்ப மோசமா இருக்குது. நாய்கள் இதை எப்படி சாப்பிடுகின்றன? ஹலோ பேபி, நீ பிராவே தகுந்த நேரத்துல வந்தாச்சு. எனக்கு பத்தி உணவு இருப்பதை பாரு.
என்ன?
என்ன நடக்குது? நாய் எங்கிருந்து வந்தது? எனக்கு நாய் பிடிக்காது, எனக்கு அலர்ஜி. இங்கிருந்து போங்க.
நீங்க ரொம்ப கெட்டவங்க தான். நாய் சாப்பிட முடியும்னா நான் கூட சாப்பிட முடியும்னு நினைச்சேன். ஓ இல்ல, முடியல.
நீ என்ன ரொம்ப கத்துற? என் இனிப்பும் புளிப்பாதான் இருக்கும். ஆஹா, ரொம்ப புளிக்குது.
நீங்கள் உங்கள் முகத்தை பார்த்திருக்க வேண்டியிருந்தது. என்னுடைய கைபேசி தொலைவில் இருக்கும் என வேதனை. நான் ஒரு புகைப்படம் எடுப்பேன். நல்லா இருக்குது. நீங்க சுற்கரத்தின் காரணமாக உறைந்திருக்கும் போது நான் மற்ற நாய்க்கு உணவு கொடுக்க முடியும். பேபி, சூப்பரா சாப்பிடு.
A R.
நாய் மீண்டும் இங்கே உள்ளதா? கேட், நீ மீண்டும் விதிகளை மீறினாய். மேலும் உனக்கு கிடைத்ததை சாப்பிடவில்லை. தண்டனைகளின் சக்கரத்திற்கான நேரம்.
O இல்ல.
ஓ இல்லை, இருக்கலாம்.
அதை பிசையவும்.
சார், என்ன பண்ணணும்? ஓ, சிஸ்டத்தினால மேக்கப் கெடுக்கப்படும். ஓ, சில நிறைய போகம் கழுவ வேண்டும்.
எனக்கு நினைவாக அது உங்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும்.
கேஷையா?
சரி, நான் நெலியர் ஏற்கனவே ஒலிக்கின்றது. ஆகவே எழுந்திரங்கு. இன்று என்ன நாள் என்பது பார்க்கலாம். நானே மறந்துவிட்டேன். உருவினாலே நாட்காட்டியில். இது நல்ல செய்தி. இதுவே பயமுறுத்தும் கேலிகளுக்கான நேரம். முதலில் கொஞ்சம் மாற வேண்டியது. இப்போது முதன்மையான கேலிக்கான தயாரிப்பை தொடங்குவோம். எனக்கு ஒரு பலூன், ஒரு வெள்ளை துணி மற்றும் ஒரு கருப்பு மார்க்கர் அவசியம். பார், இது ஒரு உண்மையான பேய். இது இவ்வளவு நம்பத்தகுந்ததாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் இதை மியாவின் அறையில் தொங்க விடுகிறேன். அதுவும் அருமை. அவள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். இது என்னுடைய சந்தர்ப்பம். ஒரு நிமிடமும் வீணாக்க கூடாது. நான் பேயை இங்கேயே அவளது மூக்கின் கீழே வைக்கிறேன். அதுவெல்லாம் இல்லை. என்னிடமோ சில மிகவும் பயமுறுத்தும் கையுறைகள் உள்ளன. அவற்றை மியாவுக்கு சேர் முயற்சிக்கிறேன். இது சிறப்பாக வந்தது. அதிர்ஷ்டம் என்னுடன் உள்ளது. பந்துகளை எடுக்க வேண்டியது மட்டுமே. நீங்கள் அவற்றின் மீது மிதித்தால் என்ன ஆகும் என்று நான் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. இறுதி பூச்சும் ஸ்லைம் தான். இது எப்படி நன்கு நீள்கிறது. அதை என் கைகளிலிருந்து விடக்கூட விரும்பவில்லை. ஆனால் என் வில்லங்கத்திற்காக அது அவசியம். சரி, அதுதான்.
Singly form poster வைக்ரேக்கி மீடிவன். Mia I very furious ink right.
இது என்ன? ஓ, என்னால் ரொம்ப அதிர்ச்சியானதை எதிர்கொண்டேன்.
நிறுத்து. இது உண்மையில்லாதது போல தெரிகிறது. இது எல்லாம் சுழிக்கையா? ஐயா, எனது கைகள். ஓவியம். மியா, பதற வேண்டாம். இது கைவிரல்கள் போல மட்டுமே தெரிகின்றன. சுழியை சமாளிக்க வேண்டும் நேரம். அவள் என்ன செய்கிறாள் என நினைக்கிறாள்? ஓ, அந்த என்னுடைய முகத்தை என்னில் வைத்திருக்கிறேன். சபம். தேதிக்கான துவக்கத்திற்கே முட்டாள். சில நிமிடம் பிடிங்க சூசி. சுவர், சுவர் எங்கே வந்தது? இது சில வகையான பைத்தியம். ஏ ஹாய் மியா, இனிய ஹாலோவீன். நீயே கேட்ட சூசி, உன்னிட பழிவாங்க நான் இருக்கிறேன். வழி போல நானும் ஒரு தந்திரத்தை செய்ய போறேன். நம்பு, எனது தந்திரம் உனது தந்திரத்தை விட மிகவும் பயமுறுத்தும். நான் நடுவில் ஒரு துவாரம் கொண்ட மர மேசையை மற்றும் கருப்பு கம்பளத்தை பயன்படுத்துகிறேன். And அந்த துளையில் வைக்கப் போகிறேன். நன்று. எதுவும் தெரியாதவாறு பொப்கார்னை கொளுத்துகிறேன். ஆல்ரைட், பாதி வேலை முடிந்தது. என்னுடைய புதிய தோற்றம் எப்படி உள்ளது? பயங்கரமாக இல்லையா? பயங்கரமான சூழலை உருவாக்க ஒரு பட்டையின் படத்தை இட்டு விளக்குகளை மிதமிஞ்சு செய்ய வேண்டும். இப்போ முழுக்க மௌனம். பார்க்கவும், நான் மேஜையின் கீழ் மறைகிறேன். ஓ, ஒரு திகில் படம். அருமை. நான் இதை பார்க்கவே நினைத்தேன். இங்கே பாப்கார்னும் இருக்கின்றது. சூப்பர். அதில் என்ன பிரச்சனை? நான் கற்பனை செய்திருக்க வேண்டும். அதிர்ச்சி. ஓ இல்லை, யாரோ எனது விரலை கடித்து விட்டார். என்ன ஒளிவு? பெட்டிக்குள் ஏதாவது படை சாதனா? நீங்கள் ஊகித்தீர்கள், நான் ஓட வேண்டும். மன்னிக்கவும் மியா, ஆனால் நான் இப்போது நிற்கப் போவதில்லை. எனக்கு இன்னும் நிறைய கபட கேமர்ஸ்கள்லாம் இருக்கின்றன. அடுத்தது கபட கேமர்ஸ் செய்ய நான் ஒரு செயற்கை பையை பயன்படுத்துவேன். இது உண்மையானது போல தோன்றுகிறது. கருவிகளுடன் உள்ள சூட்கேஸும் நமக்கு ஒரு துர்ப்பிடியும் வேண்டும். சூப்பர். ஹைடோர அலங்கரிக்கனை வந்து வரலை. உங்களுக்கு உதவி தேவைப்பட்டிருப்பதாக தெரிகிறது. என்னிடம் என்னவென்று பாருங்கள். எல்லாவற்றையும் நான் செய்து விடுகிறேன். நன்றி சூசி. ஓ, எனக்கு மைஃபே. ஓ இல்லை, என் கரத்தில் குத்திக் கொண்டேன். உதவி செய்யுங்கள் சூசி. நாம என்ன செய்யணும்? ஓ இல்லை, என்ன வித்தியாசமானது அந்த துளை. என்னால் முடியவில்லை. நான் அவ்வாறு செய்ய நினைக்கவில்லை. ஆனால் அவள் அதை வாங்கினாள். அது சூசியின் கைதானா?
என்பது என்ன?
அது உண்மையானது அல்ல. எனக்கு மீண்டும் ஏமாற்றம் தந்தனர். சரி, ஒரு வலுவான நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம் வந்துள்ளது. என்னவென்று பார்ப்போம். ஆமாம், அடுத்த துன்னலுக்கு இளம் தலை சிறந்தது என்று நான் நினைக்கிறேன். I punctured 4 seconds. Image ஓராயம் ஒன்றுக்கு சசைங். White because my circuit, why is just 24 sing. We're ரத்தம். சிவப்பு வண்ணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு வெள்ளை கட்டுப்பட்டில் நன்றாக பூசுவேன். அந்த பிறகு அதை நிதானமாக என் தலைக்கு சுற்றி பின்னுவேன். அதை கான்ஸ்பிரசி செய்கிறேன். அவ்வரும் தர்க்கமாயிருக்குது. சூசியிடம் முந்தையதே கோபப்படாதவாறு ஒரு விளவிக்ஸ் அணிய ஆரம்ப சிவவாய். I create with friendly flex for அழகி கையோபம் இறுதி உதவி. அதை வைக்கிறேன். அது சூசிய தூண்டும்.
வணக்கம் மாம், உட்காருங்கள்.
என்னைப் போல ஒரு ஹாரர் படம் பார்ப்பது எப்படி? அவளின் முதுகில் அது என்ன? முடியவில்லை என்றால்.
பிக் டெயில்கள். இது என்ன? நான் மியாவின் முடியை முழுவதும் இழுத்து விட்டேன் என்று நினைக்கிறேன். ஆச்சரியம் சூசி.
அது நகைச்சுவை. I'm afraid of Prina.
Trick or treat. நம்மிடம் போல் சேர்ந்து இருக்கிறார். ஹாய், உங்களுக்காக இருக்குது. உண்மையில் நீங்கள் சில சிற்றுண்டிகளை எடுத்திருக்க வேண்டும், எல்லாவற்றையும் அல்ல. ஓ, கவலைப்படாதீர்கள், அவருக்கு பாடம் புகட்டுகிறேன். நான் சிறப்பு சாக்லேட் முட்டைகளை சமைப்பேன். இதற்காக நான் நேர்மையானவற்றை பெற்று ஒவ்வொன்றையும் மரகுச்சியால் குத்தி சாக்லேட்டில் மூழ்க வைத்து குறுக்கிடுவேன். அற்புதமாக மாறியது.
Trick or treat.
மேனாரிங்கதான் சிங்கே நான் இப்படி இனி. பிடிக்குதா அப்படிங்கிறத குழப்பம். எவ்வளவு அற்புதமான பிடிப்பு! நான் அவர்களிடமிருந்து அனைத்தையும் எடுத்து விட்டேன் போல இருக்கிறது. எனக்கு கிண்டர் சர்ப்ரைஸுகள் பிடிக்கும். ஓ, ஒரு மூளை எடுத்த முட்டை. இது அருவருக்கத்தக்கது.
நான் இதில் மேன்ஸ் சேர்ந்த விருப்பமில்லை.
ஒரு புதிய கிண்டலை திட்டமிட வேண்டும். அதற்கு ஒரு பூசணிக்காய் பயன்படுத்துவேன். ஹாலோவீன் என்றால் அதுதான் பிரதான சின்னமாகும். நான் ஒரு அருமையான ஜாக் ஓ லாண்டர்ன் பெற்றுள்ளேன். உள்ளே மெழுகுவர்த்திகள் மட்டும் வைக்க வேண்டும். ஆர்க்கியம். இதை செசிலின் படுக்கையின் கீழே வைக்க வேண்டும் என நினைக்கிறேன். அவள் இங்கே இல்லாதது நன்றாக உள்ளது. அவள் வருவதற்குள் சீக்கிரம் செய்ய வேண்டும். சூப்பர், ஜாக் ஓ லாண்டர்ன் இடத்துல இருக்கிறது. ஆனால் அதுவே போதுமானதல்ல. எனக்கு சூசியின் ஸ்னீக்கர்கள் மற்றும் சிவப்பு நிறம் தேவைப்படுகிறது. கம்பளத்தில் குருதியான பாதுகுறிகளை செய்ய நான் நிறத்தை பூசிச் செல்வேன். இந்த அடிப்படை தந்திரத்திற்கு காட்டிலும் சிறந்ததென்று எதுவும் இல்லை. நிறம் தயாராகி இருக்கிறது. அதை கம்பளத்தில் வைத்து நன்றாக அழுத்துவேன். சூப்பர்.
இருக்கிறேன்.
இது என்ன? இது ரத்தம் போல தோன்றுகிறது. ஓ my cash, எனக்கு பயமாக இருக்கிறது. யாரோ என் அறைக்குள் நுழைந்துள்ளனர். ஓ இல்லை, இப்பொழுது நாம வெளியே போகலாம். நீ மிக விரைவில் பாதிக்கப்படுகிறாய் சூசி.
நான் ஏரி ரீசரி வீடர் ஃபைட்டிங் them.
ஷாப்ரீஸ் நெடுது மியா, வெளியே போக. மறைவு இருந்த தலை. அசாவது ஜாக் பண்ணே. அளவாவுக்கு இதுக்கு தான் இப்போவே முகப்பத்தை என்னோடு எரிகிறாள். எனக்கு ஒரு பழி தீர்க்க வேண்டும். இதை நான் யோசித்து விட்டேன். இந்த வெண்பட்டு துவாலை எடுத்து தரையில் பரப்பி அதில் என் இரத்த தமக்கையை பதிக்கிறேன். Susie of legally ready mean dirty white fruit things that I'm totally high curtains. Out do you want are you skin moil day?
சூப்பர். இப்போது நீங்கள் அணையை தனது இடத்தில் தொங்க வாருங்கள். அதுவே. உடனே எதையும் சந்தேகப்பட வேண்டாம். வேறு ஏதாவது யோசிக்க வேண்டும். ஒரு அட்டை போதாது. 4 நேராக கோர்ப்பதில் சிவப்பு பெயிண்ட் சேர்த்தால் என்னவாகும்? இது சூசியை வைக்கப் போவது. நான் எவ்வித ஆதாரமும் வைக்கவில்லை. இரத்த குளியல் அவளுக்கு முழுமையான ஆச்சரியம் தரும். இன்னொரு அற்புதமான யோசனை. ஆயின கண்ணாடியில் பயமுறுத்தும் சோப்பு செய்தியை வைப்பேன். இது சுசிக்கு கடைசி துரோகமாகிவிடும். நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் நினைப்பது அது போதுமானது என்பதே. எனது எல்லா வேடிக்கை தொழிலின் மீதும் சுசியின் எதிர்வினை பார்க்க விரும்புகிறேன். முக்கியமானது என்னவென்றால் என்னை பற்றி கொண்டு செல்ல வேண்டாம். இந்த நாளை கழுவ நேரம் இது. ஷவர் எப்போதுமே எனக்கு ஓய்வளிக்க உதவுகிறது. இந்த நீர் நன்றாக இருக்கிறது. உண்மையிலேயே இது இரத்தமா? நிச்சயம் மியா தந்திரம் செய்திருக்கிறான். நான் உலர்ந்து அவளை தேடப் போகிறேன். ஓ நாகரீகம்! துணி இரத்தத்தால் நிரம்பியிருக்கிறது. இது என்ன? யாரோ என்னை பின்தொடர்கிறேன். ஒரு கியாடுமை. நாம வெளியேற வேண்டும்.
அப்பு பெட்டிகளை திறக்கவும். பிரிட்டனி, தொடங்கவும்.
வாவ், முழு பீரோவை நிறைத்து ரஸ்பெரிகள். குல்ஹா, எனக்கு ரஸ்பெரிகள் பிடிக்கும். அது என்னை போல இனிமையாகவும் அழகாகவும் இருக்கிறது.
பிரிட்டனி, பசங்க ஸ்ட்ராபெரிஸ் வேணும்னு தெரியுது.
ஆம்.
அவற்றை பார்க்கவும்.
அப்பா சாமி,
அந்தது எனது. எனக்கு மிகவும் பிடிக்கும். உங்களுக்கு ஆதாரம் வேண்டுமா? பாருங்கள்.
அவள் என்ன செய்கிறாள்?
பார, அது ஒரு இதயம்.
அன்பு.
சூப்பர்! நான் இதை மிகவும் விரும்புகிறேன்.
வாவ், அருமை.
அதனால்தான் நான் ஸ்ட்ராபெரிகளை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. நான் அதை முடிவில்லாமல் சாப்பிட விரும்புகிறேன்.
ஓ பிரிட்னி, ஸ்ட்ராபெரிகள் சாப்பிடும்போது கவனமாக இருக்கணும்.
ஓ மன்னிக்கவும் நண்பர்களே.
ஆப்.
மாட்டார்கள். அலெக்ஸ், மலுங்க.
ஓ இல்லை, இது சிவப்பு மிளகாய். எனக்கு அதை விருப்பமில்லை. இது மிகவும் காரமாக இருக்கிறது. ஓ இல்லை,
ஹா, அலெக்ஸ், நீ எவ்வளவு பெருங்கூழ். இது வெறும் மிளகாய்தான். பார்ப்போம்.
சரி அலெக்ஸ், கவலைப்படாதே. குறைந்தபட்சம் கொஞ்சமாவது முயற்சி செய். ஓ பிரிட்டனி, நீ ஏன் அலெக்ஸ்க்கு இதை செய்கிறாய்? ஓ, அவன் மிகவும் பயந்து போயிருக்கிறான். ஓ, நான் பயமுறுகிறேன்.
எப்படி இருந்தாலும் இல்லை, நான் துணிச்சலானவன். இப்போது அனைத்து மிளகாய்களையும் சாப்பிட்டு கண்ணிமைக்க கூட போவதில்லை.
அலெக்ஸ், நீ இவ்வளவு காரமான மிளகாயை சாப்பிடக்கூடாது. உனக்கு கஷ்டமாக இருக்கும். நான் சொன்னது போல பெண்களே அலெக்ஸ் குளிர வேண்டும்.
அஃப், இல்லை, நான் ஒரு டிராகன்.
ஓ, நாங்கள் அலெக்ஸை காப்பாற்ற வேண்டும். ஆமாம், தீயணைப்பு வீரர்கள். அவர்கள் ஏற்கனவே தீயை எதிர்க்க எப்படி என்று தெரியும்.
அலெக்ஸ், பக்குவமாக வாய் திற. சிறப்பு நபராக கெல்லி உங்களுக்கு இப்பயாவது உதவுவார்கள்.
ஓ ஆம், எனது வாயில் மீண்டும் தீ இல்லை. நன்றி தீயணைப்பு வீரர் கேலி.
ஓமான்,
நீ என்னை காப்பாத்தினா.
எல்லாம் சரியே அலெக்ஸ், இது என் வேலை.
ஆச்சரியம்! இது கார்போது, இது முடிவில்லா கார்போது. இது இப்படி இருந்தால் இன்னும் நல்லது.
வாவ், நீ பகிர்ந்து கொள்வாயா கேலி?
இல்லை.
ஆஹா, அப்படி இருக்கும் பட்சத்துல உண்டொரு முடிவற்ற கிட்காட்டை பார்க்க முடியாது. நீ இப்போ என்ன சாப்பிட போற?
அலெக்ஸ், நீ இந்த இஷ்டம் கெல்லிக்கு ஏன் செய்கிற? அது அவளுடைய காந்தி.
அலெக்ஸ், நான் இதை மறக்க போவதில்லை. இப்போ நான் உனக்கு கட்டாயமா ஒரு இனிப்பு சாக்லேட் தரமாட்டேன்.
பார்க்கவும் மற்றும் பொறாமைப்படுங்கள் புத்திசாலி. வாவ் கெல்லி, நீங்கள் உண்மையில் இதையெல்லாம் ஒருவராகவே சாப்பிட விரும்புகிறீர்களா? மற்றும் நீங்கள் இதை பிரிட்டனியுடன் கூட பகிர்ந்து கொள்ள மாட்டீரா?
பாருங்கள், எனக்கு சாக்லேட் மிகவும் பிடிக்கும், மேலும் கிட்கேட் அதிகம் பிடிக்கும். இது எனக்கு மிக எளிதானது.
அது உண்மையாகவே அருமை கெல்லி.
கூல்.
நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். 1, 2, 3. நான் இராணியாக இருப்பேன்.
வா பிரிட்னி, இதை தர.
வாவ், இது பாஸ்கின் ராபின்ஸ் மாம்பழ பனிப்பொருள். பனிப்பொருளில் மாம்பழம் பிடிக்குமா? நான் மாம்பழத்துடன் சேர்த்து கொண்ட பனிப்பொருளை மிகவும் விரும்புகிறேன். இதை யாருக்கும் பகிர வேண்டாம். இந்த பனிப்பொருளை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை அனுபவிக்க விரும்புகிறேன்.
இல்ல பாருங்க.
கெல்லி, அது பிரிட்டனிக்கு பறிக்காத. நல்லா நீ எடுத்ததை தர.
வாவ், அவை கண்ணாடிகளா? அவற்றில் என்ன வினோதம் உள்ளது?
என்ன?
ஆனாலும் அதை எனக்கு பொருத்தமாக தெரிகின்றது. நான் இன்னும் குளிர்ச்சியாக ஆகியுள்ளேனா?
ஆமாம் கேலி, அதை அழுத்த வேண்டாம். அநியாயம் என கெட்டுவிட்டது.
அப்பா.
பிரிட்னி, நான் உன்னை வருத்தப்பட செய்ய விரும்பவில்லை. ஆனால் நீ நிச்சயமாக உன் முடி அலங்காரத்தை மாற்ற வேண்டும்.
வாவ் பிரிட்னி, உண்மையிலேயே. கேய், என்ன? ஓ செல்லி, பாரு நீ என்ன செய்தாயா?
என் ஒளி! ஓ இல்லையே, இதை யார் செய்தது?
ஆஹா, மின்சார அதிர்ச்சிகள். உஃப்.
பிரிட்டனி, கோபப்படாதே. முக்கியமானது தலைமுடி அப்படியே இருக்கு. நீ தன்னுடைய ஐஸ்கிரீம் சாப்பிடு.
ஓ
ஆமாம், ஐஸ்கிரீம் என்னை சமாதானப்படுத்தும். நான் உண்மையிலும் உவமையாகவும் குளிர்வேன்.
அலெக்ஸ், அவளை பாடம் கற்பிப்போம். கரைந்த ஐஸ்கிரீம் எப்படி உள்ளது?
ஓ இல்லையா, என் அன்பான ஐஸ்கிரீம். ஆனாலும் நன்றி கெல்லி, இப்போது எனக்கு மில்க் ஷேக் கிடைத்துள்ளது.
என்ன?
அவருடைய நேர்மறை மனப்பான்மை எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. குறைந்தது குழந்தை பிரிட்டனிக்கு பால் சுவடிக்காக என்னால் எப்படி மாறுதலுக்கு தயாராக இருக்க முடியும் என்பதை நான் புரிந்து கொண்டேன்.
ஏய், ஏன் இது இவ்வளவு விரைவில் முடிந்தது? கெல்லி, நீ பாக்கெட்டில் ஒரு துளை செய்தாயா? அலெக்ஸ், வாங்க, உன் பாதுகாப்பை திற.
மிகவும் சரி. ஐயோ ஊஃபக், எனக்கு முட்களுடன் கூடிய கள்ளிமரம் இருக்கிறது. ஓ, அதை எப்படி சாப்பிடுவது? அதை சாப்பிடலாமா? ஐயோ, ஒவ்வொரு இடத்திலும் முட்கள், அந்த இமில் வில்லுகள். நானும் அதை சாப்பிட நினைக்கவில்லை, ஆனால் பிரத்யேகமாக என் முன்னால் இருக்கிறது. ஓ ஆம், நியூம், எனக்கு ஒரு யோசனை உள்ளது. கெல்லி, எனக்கு உதவி செய்ய வேண்டுமா? நான் அவற்றை சாப்பிட வேண்டாம் என்றால் அனைத்து ஊசிகளையும் நீ எரிக்க முடியுமா?
ரொம்ப நல்லா முடிச்சிடுவேன் அலெக்ஸ். எல்லாத்தையும் சிறப்பா பண்றேன். கிட்டப்பட செஞ்சாச்சு.
காத்திரு கெல்லி, எல்லாவற்றையும் எரித்து விடுவாய்.
அவ், இல்ல, என்ன கொடுமை இது! இதுதான் நான் சாப்பிட வேண்டியதா இருக்குதா? இந்த நிலக்கரி முட்களுடைய நஞ்சில்லா இரும்பு திரள் சின்ன பேருக்கு மிஞ்சியதா இருக்கும்.
அலெக்ஸோ, நான் முன்னரே சம்மதிக்க கூடியது. என்ன அது? முதல்ல யார் திறக்க போறாங்கன்னு முடிவெடுத்துட்டீரா?
ஆமா.
கெலி வா. வாவ், ஒரு டோனட். எனக்கு டோனட்ஸ் பிடிக்கும்.
ஆ!
உங்களுடைய பசிப்பு பார்வையை நான் கவனிக்கிறேன். ஆனா இது எனதுதான். டோனட் ரொம்ப பெரியது. மேலும் இது என்னக்கே. இது ஒரு அற்புதமான பரிசு. ஓ கேலி, நீ விரதமாக சாப்பிடுகிறாயடி. அப்படியா? பிரிட்னி, நீ அடுத்ததை தொடரலாம்.
நிச்சயம். அதில் என்ன இருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஐயோ, என்ன அது? முட்டையா? இதை என்ன செய்வது?
பிரிட்னி, இது சமைக்க கற்றுக்கொள்ள ஒரு காரணம். உனக்கு ஏதேனும் யோசனைகள் உள்ளனவா?
ஆம், எனக்கு ஒரு அற்புதமான யோசனை இருக்கிறது. எனக்கு ஒரு மிக்சர் தேவைப்படும் மற்றும் சில முட்டைகளை உடைக்க வேண்டும். இப்போது நாம் அவற்றை வைக்கப் போகிறோம் ஒன்றோடொன்று. இப்போது நாம் மூடியை மூடுவோம். அதை இயக்கிவிட்டு எல்லாமும் கலந்துவிட காத்திருப்போம். தயார். ஏன் நான் முயற்சி செய்யவா?
பிரிட்னி, நீ இதை பருக போகிறாயா? இவை சிகப்பு முட்டைகள்.
ஆம், ஆனால் அவை மிக்சரில் இருந்தன. யாராவது விரும்புகிறார்களா? நான் மேலும் பெற்றுக்கொள்கிறேன்.
பிரிட்னி, உங்களுக்கு இது பிடிக்கலையா? மற்றும் நாங்கள் உன்னை எச்சரித்துள்ளோம்.
அதே என்ன? நான் அதையெல்லாம் எடுத்து குடிக்கும். யாரும் என்னை நிறுத்த மாட்டார்கள்.
வாவ் பிரிட்னி, நீ ஒரு ஹீரோ. நாங்க அதை செய்ய முடியாது. ஓ இல்ல, என்கிட்ட வேணாம். பிரிட்னி, எப்படி நீ இப்படி செய்ய முடிஞ்சது? ஓ, நாம் தொடர்வோம்.
ஆக என்ன என்னிடம் இருக்கிறது? இது என்ன வைர வெடிதானா? ஓ, இது ஒரு காந்தி வெடிகுண்டு.
ஹைஸ், இது ஒரு குண்டாக இருந்தால் இது ஒரு வேளையில் வெடிக்க வேண்டும். ஓ ஐயோ, 55 வினாடிகள் மட்டுமே மீதம். நாங்கள் என்ன செய்வோம்? ஓ, பதற்றப்படுவது ஒரு மோசமான ஏற்பாடு. வேறு எந்த விருப்பங்களும் உள்ளதா? சரி அலெக்ஸ், எது வயரை நீ எடுக்கப் போகிறாயா?
என்னன்னு எனக்கு தெரியல. யாராவது எனக்கு சொல்ல முடியுமா?
பிரிட்னி மஞ்சளா நினைக்கிறா, ஆனா கெல்லி நீலமா நினைக்கிறா. வாங்க, சிவப்பு செய்யலாம்.
அடடே, நாங்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறோம். ஓ இல்லை,
அனைவரும் கீழே போங்க. அங்கே ஒரு மிட்டாய் குண்டு இருக்கிறது. நண்பர்களே, உங்க வாயை திறங்க.
மேலும் இவை உண்மையில் இனிப்புகள். நிறைய காண்டி.
பாஸ்கலம், உங்களிடம் ஒரு வருடத்திற்கு போதுமான இனிப்புகள் இருப்பதாக தெரிகிறது. விரைவாக செய்கிறது. ஆனால் எங்களை மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள்.